أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله عليه وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجعلني مباركا أينما كنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا. صدق الله مولانا العظيم. قال نبينا وحبيبنا وشفيعنا وقائدنا وأسوتنا محمد رسول الله صلى الله عليه وسلم: إذا رأى أحدكم من أخيه ما يعجبه فليدعو له بالبركة. صدق نبينا صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன், நிகரில்லா அன்புடையவன், எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள், பாக்கியமான குடும்பத்தினர்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் பேரருளும் பேரன்பும் வந்து சேரட்டுமாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, கடந்த வார ஜும்ஆ உரையிலே நாம் எல்லா விஷயங்களிலும் முன்னேற்றம் பெற்றிருக்கிறோம். நம்முடைய அறிவியல் வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சி, வசதி வாய்ப்புகள், எத்தனையோ விஷயங்களை நாம் பெற்றிருந்தாலும் ஒரு விஷயத்தில் நாம் மிகுந்த வறுமையுடன் தான் இருக்கிறோம், வறட்சியுடன் தான் இருக்கிறோம். அதற்கு பெயர் பரக்கத் என்று சொல்லப்படும். கடந்த வாரத்திலே நான் சொன்னது போல பரக்கத் என்றால் என்ன என்பதை முதல்ல நாம் சரியாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ரஜபு மாதம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் பரக்கத்து வேண்டும் என்று கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்ட மாதம் அது. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹ்ர ரமலான். ரஜபு மாதத்திலேயும் ஷஅபான் மாதத்திலேயும் இறைவா எங்களுக்கு நீ பரக்கச் செய்வாயாக என்று துஆ செய்கிற பழக்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்தது மாத்திரமல்ல, அப்படி துஆ செய்ய சொல்லி நமக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டார்கள்.
முன்னெப்போதையும் விட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய பரக்கத் வறட்சி ஏற்பட்டிருக்கிறது. உண்மையில் வருமானத்தில் குறையில்லை, தேவையான அளவுக்கு வருமானம் இருக்கிறது, வசதி வாய்ப்புகள் இருக்கிறது, எல்லாம் இருந்தும் கூட ஏதோ ஒரு வகையான வறட்சி இருப்பதை நம்மால் கண்டிப்பாக உணர முடிகிறது. அந்த வறட்சிக்கு பெயர்தான் பரக்கத்தின்மை என்று நாம் சொல்கிறோம். இன்றைக்கு ஆயுளில் பரக்கத்தில்லை, ஆரோக்கியத்தில் பரக்கத்தில்லை, நாம் சம்பாதிக்கிற ரிசுக்கில் பரக்கத்தில்லை, நாம் பெற்றிருக்கிற வாழ்க்கையில் பரக்கத்தில்லை. ஒவ்வொரு விஷயத்திலேயும் நாம் பரக்கத்தை இழந்திருக்கிறோம், அபிவிருத்தியை இழந்திருக்கிறோம், அருளை இழந்திருக்கிறோம், அல்லாஹுவின் பேரருளை நாம் இழந்திருக்கிறோம். முதல்ல நம்ம அடிப்படையை விளங்கணும். பரக்கத் என்றால் என்ன? அரபுல ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க. ஒன்றுக்கு பெயர் கசுரத், இன்னொன்றுக்கு பெயர் பரக்கத். கசுரத்துன்னா அதிகமாக கிடைப்பதற்கு பெயர் கசரத், பரக்கத்துன்னா அபிவிருத்தியாக கிடைப்பதற்கு பெயர் பரக்கத். இந்த பரக்கத் என்ற அரபு வார்த்தைக்கு தமிழ்ல எந்த வார்த்தை பொருத்தமாகும் என்று தெரியவில்லை, அப்படி பொருத்தமாகுவதாகவும் தெரியவில்லை. ஏன்னா பரக்கத்துங்கிறத அனுபவிக்கிறது மட்டும்தான். ஒன்று ஒன்றாகத்தான் இருக்கும், ஆனால் ஓராயிரம் வேலைகளை செய்யும், பயனுள்ளதை தரும், நமது வாழ்க்கைக்கான தேவைக்கான அத்தனையும் செய்து தருவதற்கு பெயர் பரக்கத். இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க. ஒன்றுக்கு பெயர் குவான்டிட்டி என்று சொல்லுவார்கள், இன்னொன்றுக்கு பெயர் குவாலிட்டி என்று சொல்லுவார்கள். அதிகமாக இருப்பது என்று ஒன்று இருக்கிறது, இன்னொன்று தரமாக இருப்பது என்று ஒன்று இருக்கிறது. பரக்கத்திற்கு பெயர் தரமாக இருப்பதற்கு பெயர். ஆயிரம் இருப்பதை விட ஒன்று இருந்தாலும் ஆயிரத்தின் வேலையை செய்வது, ஆயிரம் இருந்தாலும் ஒரு ரூபாய்க்கான வேலையை கூட செய்யாமல் இருப்பது, இதுக்கு பெயர் பரக்கத்தின்மை. ஒரு ரூபாய் தான் வச்சிருக்கிறாரு, ஆனால் ஆயிரம் ரூபாய் செய்யற வேலையை, ஒரு லட்சம் ரூபாய் செய்யற வேலையை அந்த ஒரு ரூபாய் செய்யும். சம்பாத்தியம் பத்தாயிரம் ரூபாய் தான். கடந்த வாரத்தில் சொன்னேன், நம்முடைய மூத்த தலைமுறையினர்கள் எல்லாம் ஒரு முப்பது வருஷத்திற்கு முன்னாலே எல்லாம் அவர்கள் சம்பாத்தியம் மிக குறைவுதான், அவர்கள் வாழ்ந்த வீடு குறைவுதான், அவர்கள் வைத்திருந்த சொத்து குறைவுதான். ஆனாலும் கூட ரொம்ப பெரிய அளவுல திருப்தியாக வாழ்ந்தாங்க, விரும்புற மாதிரி வாழ்ந்தாங்க, மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்க, சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அவர்களுடைய தூக்கத்துல குறைவில்லை, ஆரோக்கியத்துல குறைவில்லை, அமல்ல குறைவில்லை. ஆனா இன்றைக்கு அத்தனையிலும் எல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை, அது சொல்ல முடியாத ஒரு வார்த்தை கண்டிப்பாக இருக்கிறது. எல்லாம் இருக்கிறது, ஆனாலும் ஏதோ ஒரு வகை ஒரு வறட்சி இருக்கிறது என்று நாம் உணர்கிறோம் அல்லவா? அதற்கு பெயர் பரக்கத்தின்மை. அதைத்தான் இன்னைக்கு நாம இழந்திருக்கிறோம். அந்த பரக்கத்தை மீட்டெடுப்பதற்கான போராட்டம் தான். எங்கே கிடைக்கிறது, எதிரே கிடைக்கிறது, எந்தெந்த வழிகளில் பரக்கத்து இருக்கிறது, அதை தேடி தேடி எடுக்க வேண்டிய காலகட்டம் அது.
நான் சொன்னது போல முப்பது வயசுல உள்ளவன் எழுபது வயசுக்காரனுடைய நோய் அவன் சொல்றான், அவ்வளவு நோயை வச்சிருக்கிறான். ஏன் அந்த பரக்கத்? ஒரு எழுபது வயசுக்கு மேல எண்பது வயசுக்கு மேல வாழ்வதை பார்ப்பது அபூர்வமாயிடுச்சு. எழுபது வயசா உங்களுக்கு, எண்பது வயசா உங்களுக்கு என்று கேட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு. சுகர் இல்லையா, பிபி இல்லையா உங்களுக்கு, இதெல்லாம் ஆச்சரியப்பட்டு கேட்கிற அளவுக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அத்துணையிலும் பரக்கத்தின்மையினுடைய விளைவுகள் தான். எங்கே மீட்டெடுக்க போகிறோம், எதிலிருந்து எடுக்க போகிறோம்? ஒரு மூமின் கண்டிப்பாக பரக்கத்து இல்லாமல் வாழ முடியாது. அப்படி வாழ்ந்த அந்த வாழ்க்கை அர்த்தமும் இல்லை, அந்த வாழ்க்கைக்கான பொருளும் கிடையாது. ஒரு நீண்ட நாள் ஒரு நீண்ட நாள் நோய்க்கு பின்னால, கடுமையான கஷ்டத்துக்கு பின்னால அல்லாஹ் தஆலா நோயை சுகமாக்கி குணப்படுத்தி, அதுல அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கையில அல்லாஹ் பின்னால வசதி வாய்ப்புகளை நிறைய கொடுத்துட்டான். அல்லாஹ் நிறைய வசதி வாய்ப்புகள் அல்லாஹ் கொடுத்துட்டான், தேவையான அளவுக்கு செல்வத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான், எல்லாம் திருப்தி. பின்னால் ஒரு வாழ்க்கை. திடீர்னு ஒரு நாள் போய் குளிக்க போறாரு. பாத்ரூம்ல குளிக்க போகும்போது மேலிருந்து தண்ணி விழணும். தண்ணீருக்கு பதிலாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு விழுந்தது ஜராதும் மின் தஹப், அப்படியே வெட்டுக்கிளிகள். அது சாதா வெட்டுக்கிளிகள் அல்ல, தங்க வெட்டுக்கிளிகள் அப்படியே விழுந்தது மழையா. தங்க மலை பொழிவோம் சொல்லுவோம் இல்லையா, அந்த தங்க மலையை வாங்கினவர் இவர் தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். ஒருத்தருக்கு தங்க மலை பொழிஞ்சிருக்குதுன்னு சொன்னா அது அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான். ஏன்னா முன்னால பட்ட கஷ்டம் அப்படி, ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டுட்டார் மனுஷன். அந்த கஷ்டம் ஒரு பதினெட்டு வருஷம் நோய், பதினெட்டு வருஷம் முடக்கம். அல்லாஹ் அப்படித்தானே, இருபது வருஷம் நோய் முப்பது வருஷமா இருந்தா கூட அல்லாஹ் நோயில போட்டு வாட்டி எடுத்தாலும் அதுல இருந்து வெளியே கொண்டு வருவதற்கு ரப்பி அன்னி மஸ்ஸனியம் துர்ரு அன்தா ரஹமுர் ராஹிமீன் ஒரு துஆ செய்யற நேரத்துல அல்லாஹ் மொத்தமா முப்பது வருஷத்தையும் அல்லாஹ் மாத்திடுவான், பதினெட்டு வருஷத்தையும் அல்லாஹ் மாத்திடுவான். அல்லாஹ்வுடைய விஷயம் அப்படித்தான், அல்லாஹ் ஒரு நிமிஷத்துல அது மாத்திடுவான். அதற்கு பெயர் பரக்கத். அல்லாஹ் உலகத்துல எல்லாத்துலயுமே பரக்கத்து வச்சிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒன்னே ஒண்ணுல மட்டும்தான் அல்லாஹ் தஆலா பரக்கத்து கிடையவே கிடையாது. ஒன்னே ஒண்ணுல மட்டும் அல்லாஹ் பரக்கத் செய்யலையா. எதுல தெரியுமா? நம்முடைய ஆயுளுடைய அஜல், வாழ்நாள் முடியும் பாருங்க, அதற்கு பெயர் அஜல்னு சொல்லுவோம். அதுல மட்டும் அல்லாஹ் பரக்கத்தை எடுத்துட்டான். அதுல பரக்கத் செஞ்சாங்க இங்க பூமியில ஒருத்தன் இன்னைக்கு உயிரோடு இருக்க மாட்டான். நல்ல வேளை அல்லாஹ் அதுல பரக்கத் செய்யல. இல்லைன்னு சொன்னா அது கிட்டத்தட்ட என்ன ஆயிடும், மௌத்துக்கு மேல மௌத்தா எல்லாத்துக்கும் மௌத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத் அது இல்லாம எத்தனையோ விஷயங்கள்ல பரக்கத்து இருக்குது. இப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தங்க வெட்டுக்கிளிகள் விழுந்த உடனே தேடி தேடி போய் தன்னுடைய ஆடையில எடுத்து எடுத்து போடுறாங்க அந்த தங்கத்தை. ஒரு நபி இப்படி பேராசப்பட்டு பிரயாசப்பட்டு அதை பொறுக்கிறத அல்லாஹுவால பார்க்க முடியல. இப்ப அல்லாஹ் தஆலா அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட கேட்டான், அலம் அகுன் அக்னைதுக அம்மா தரா, அலம் அகுன் அக்னைதுக அம்மா தரா, உன்னை நல்ல வசதியா தானே நான் வச்சிருக்கிறேன், நல்ல வாழ்க்கையை தானே தந்திருக்கிறேன், தேவையான அளவுக்கு எல்லாம் இருக்கத்தானே செய்யுது, அப்படி இருந்தும் ஏன் இப்படி தங்க வெட்டுக்கிளியை பார்த்த உடனே, தங்கத்தை பார்த்த உடனே இப்படி போய் நீங்க பாஞ்சு பாஞ்சு போய் எடுக்கிறதுக்கு என்ன காரணம்? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அழகான ஒரு வார்த்தை சொன்னாங்க, லா கினா பி அன் பரக்கத்திக்க, ரப்பே உன் பரக்கத்தை விட்டு நான் தேவையிட்டு இருக்க முடியாது அல்லவா அப்படின்னு சொன்னாங்க. உன் பரக்கத்து இல்லையா இது? நேரடியாக வானத்திலிருந்து வந்த பரக்கத்து இல்லையா அது? அப்ப உன் பரக்கத்து எனக்கு வேணும் தானே, உன் பரக்கத்து இல்லாம நான் எப்படி இருக்க முடியும்? அதுக்கு நான் தேவையற்றவனாக இருக்க முடியாது தானே, அது எனக்கு தேவைதானே என்று அதற்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள். அப்ப வாழ்நாள் முழுக்க சஹாபாக்கள் பரக்கத்தை தேடியே ஓடுனாங்க. அதிகத்தை தேடி நாம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். பத்து பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், இருபதாயிரம் ரூபாய் இருக்காதா, ஒரு லட்சம் ரூபாய் இருக்காதா, ரெண்டு லட்சம் ரூபாய் மாத்த முடியாதா, ஒரு வீடு ரெண்டு வீடா மாத்த முடியாதா, ஒரு ஒரு சொத்தை ரெண்டு சொத்தா மாத்த முடியாதா? அதிகத்தை தேடியே நாம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். சஹாபாக்கள் பரக்கத்தை தேடியே ஓடுனாங்க. அதிகத்தை தேடி ஓடுனவங்க ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சுக்கோங்க, அல்லாஹுவால் அவ்வளவு பெரிய அதிகத்தையும் பரக்கத்து இல்லைன்னு சொன்னா அது ஒரு நோய் சுத்தமா வலிச்சுக்கிட்டு போயிடும், ஒரு நோய் கொண்டு போயிடும். ஒரு ஆரோக்கியத்தை வாங்குறதுக்கு நாம சேர்த்து வச்சு முப்பது வருஷம் சொத்தை கொடுக்க வேண்டியது இருக்கும். இன்றைக்கு நிறைய பரக்கத்துகள் பரக்கத்துகள் எடுக்க வேண்டிய திருமணங்கள்ல பரக்கத்துகளை இழந்துகிட்டு இருக்கணும். நிறைய திருமணத்துல பரக்கத்தை எடுக்கணும், பாரக்கல்லாங்கிறது அந்த துவா அங்க இருந்தெல்லாம் எடுக்கணும். ஆனா குறைவாக நிதானமாக செலவு செய்து நடத்தப்படுகிற திருமணங்களில் மட்டும்தான் அந்த பரக்கத்தை நீங்க எடுக்க முடியும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆடம்பரமாக தன்னுடைய ஸ்டேட்டஸை காமிக்கிறதுக்கு முப்பது நாற்பது வருஷம் சம்பாதிச்சதை கொண்டு வந்து மொத்தமா கொண்டு வந்து ஒரு கல்யாணத்துல கொண்டு வந்து அழிக்கிறான்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப அவன் பரக்கத்தை அங்க எடுக்க வேண்டிய இடத்துல இழக்கிறான்னு அர்த்தம் அது. அப்போ ஐசரு மூனா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, எவ்வளவு குறைவாக நீங்க திருமணத்தை நிதானமாக நடத்தி முடிக்கிறீங்களோ அதுல பரக்கத்தை எடுக்க முடியுங்கிறாங்க. அப்ப வாழ்நாள்ல பரக்கத்துங்கிறது மனுஷ வாழ்க்கையில ரொம்ப தேவை. சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில பரக்கத்தை தேடி ஓடுனாங்க. அது அமல்கள்ல இருக்கலாம், மனிதர்கள்ட்ட இருக்கலாம், பொருட்கள்ல இருக்கலாம். நான் அதுதான் சொன்னேன், அல் பரக்கத்து ஆக்காபு இருக்கும். போன வருஷம் போன வாரம் சொல்லும் போது கூட பெரியவங்கள்ட்ட பரக்கத்து இருக்குது, பெத்தவங்கள்ட்ட பரக்கத்து இருக்குது, குடும்பத்தில் உள்ள பெரியவங்கள்ட்ட பரக்கத்து இருக்குது, ஆலிம்கள்ட்ட பரக்கத்து இருக்குது, ஷேகுமார்கள்ட்ட பரக்கத்து இருக்குது. மனிதர்களில் பரக்கத்துடன் நடமாடுபவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். அந்த பரக்கத்தை அங்க வாங்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, யா அனஸ் இதா தகல்த பைத்தக ஃபஸல்லிம் தஹிய்யத்தன் முபாரகா. உன் வீட்டுல நுழையும் போது சலாம் சொல்லிட்டு உள்ள போ, பரக்கத்து இருக்குதுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீடுகள்ல பரக்கத்தை எடுக்கலாம். பரக்கத்து என்பது வெளியே தேடுவது மாத்திரமல்ல, வீட்டிலே தேடலாம். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் அந்த பரக்கத்தை அனுபவிச்சு அனுபவிப்பது எத்தனை சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அது குறித்து சொன்னார்கள். சின்ன சின்ன விஷயம் நம்ம நினைக்கிறோம், அந்த சின்ன விஷயங்களில் இருந்து அல்லாஹ் பரக்கத்தை தருகிறான். வாழ்க்கையில் அந்த பரக்கத்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்குமானால் அதை பயன்படுத்த வேண்டும். வரலாற்றில் எத்தனை பேர்களுக்கு தெரியும் என்று தெரியாது. வாழ்நாள் முழுக்க பரக்கத்துடன் வாழ்ந்தவர்கள் அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு. ஒருத்தருடைய வாழ்க்கையில பரக்கத்தை பார்க்கணும்னா அவர் வாழ்க்கையை பார்க்கலாம். அபூ ஹுரைரா அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது பாருங்க. அபூ ஹுரைரா எந்த முஸ்லீமுக்காவது தெரியாம இருக்குமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய பெயர் எத்தனை எல்லா முஸ்லீமுக்கும் தெரியும். ஒன்னே கால் லட்சம் சஹாபாக்கள் இருக்கிறார்கள். ஆனா எல்லாருடைய பெயரும் தெரியுமான்னு தெரியாது. ஆனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய பெயர் இவ்வளவு பிரபலமாச்சு, பரக்கத்தினுடைய அடையாளம் தான். இத்தனைக்கும் இடையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு அவர் வாழ்ந்தது வெறும் மூணு வருஷம் மட்டும்தான். ரொம்ப ஆச்சரியப்படும், மூணு வருஷம் மட்டும்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி மதீனாவுக்கு வந்த பின்னால ஹிஜ்ரி ஏழுக்கு பின்னால தான் வந்து ரசூலுல்லாஹோடு வந்து சேர்றார். அதுக்கு பின்னால் ஒரு மூன்றரை வருஷம் தான் வாழ்ந்திருக்கிறாரு. ஒரு மூன்றரை வருஷத்துல இவ்வளவு பெரிய பரக்கத்தா, ஐயாயிரத்து சொச்ச ஹதீசுகளை மனப்பாடம் செஞ்சு இந்த உம்மத்துக்கு தந்திருக்கிறார். ஹதீசுகளிலேயே அவர்தான் பிரம்மாண்டமான மனன சக்தி, பரக்கத்தின் வெளிப்பாடு. ஒரு மூணு வருஷம் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்ந்த வாழ்க்கை பரக்கத்தினுடைய வெளிப்பாடு. வறுமைதான், கஷ்டம்தான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில நான் அப்படி கஷ்டப்பட்டேங்கிறாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டேன். என்ன பல நேரங்களில் மயங்கி விழுவாங்க பசி மயக்கத்துல. அத்தைத்து நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பித்தமராத், என்னுடைய வறுமை கஷ்டம் தாங்க முடியல. ஒரு நாள் கொஞ்சம் பேரிச்ச பழத்தை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கொண்டு வந்து நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ் உதுல்லாஹ் லீ ஃபீஹின்னல் பரக்கா, பரக்கத்துக்காக எனக்கு இந்த துஆ செஞ்சு தாங்க. பெரியவங்கள்ட்ட சில நேரங்கள்ல நம்ம அதை கேட்கணும். மக்களுக்கு துஆ செய்யுங்கன்னு சொல்லணும், பெத்தவங்கள்ட்ட சொல்லணும், என் பிள்ளைக்கு நீங்க பரக்கத்துக்கு துஆ செய்யுங்க, என் பிள்ளையினுடைய கல்விக்கு துஆ செய்யுங்க, கல்வியில பரக்கத்தாகணும், மனன சக்தியில பரக்கத்தாகணும், பிள்ளையினுடைய பொருளை கொடுத்து பரக்கத்துக்காக துஆ செய்ய சொல்லணும் பெரியவங்கள்ட்ட. இது சுன்னத்து, இது சஹாபாக்கள் காட்டி தந்த சுன்னத்து. பரக்கத்து எங்க எடுக்க முடியும்? உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்கள்ட்ட பரக்கத்து எடுங்க. எத்தனையோ வழிகள் இருக்குது. குர்ஆன் பரக்கத்து தான். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், பரக்கத்து எதுலெல்லாம் பரக்கத்து இருக்குது, எதுலெல்லாம் பரக்கத்து இருக்குது. குர்ஆன் பரக்கத்து தான். குர்ஆன் ஓதுனா பரக்கத்து தான், கேட்டா பரக்கத்து தான், பார்த்தா பரக்கத்து தான். குர்ஆன் அது அது முபாரக். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான் அது பரக்கத்தானது. வான்சல்னா மினஸ்ஸமாஇ மாஅ முபாரக்கன், மழையை சொல்றான் அல்லாஹ், மழை பரக்கத்தானது, தண்ணீர் மழை தண்ணீர் பரக்கத்தானது, ஜம்ஜம் பரக்கத்தானது, காபத்துல்லா பரக்கத்தானது. காபா எப்படி பரக்கத்தானது, மக்கா எப்படி பரக்கத்தானது, மதீனா, இதெல்லாம் நம்ம சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அன்னைக்கு இருந்த அதே மினா தான் இன்னைக்கும் இருக்குது. அன்னைக்கு ஒன்னே கால் லட்சம் பேரு, இன்னைக்கு ஐம்பது லட்சம் பேர். ஒன்னே கால் லட்சம் பேருக்கும் அதே மினா, இன்னைக்கு ஐம்பது லட்சம் பேர்களுக்கும் அதே மினா. அன்றைக்கு இருந்துச்சு ஒன்னே கால் லட்சம் பேருக்கு அதே அரஃபா, இன்னைக்கு ஐம்பது லட்சம் பேருக்கும் அதே அரஃபா. இதுக்கு பேர் பரக்கத்.
அரஃபா அரஃபாவா தான் இருக்கும், மினா மினாவா தான் இருக்கும். ஆனா ஒரு லட்சம் பேருக்கும் அது இடம் கொடுத்துச்சு, ஐம்பது லட்சம் பேருக்கும் அது இடம் கொடுக்கும். ஒரு தாயினுடைய கருவறை பரக்கத்துன்னாங்க. தாயினுடைய கருவறை இருக்கிற பரக்கத்து அது. அது ஒரு இந்திரியமாக உள்ளே போகிற பொழுது அதற்கு மட்டும் இடம். அது பின்னால் அப்படியே வளர வளர கரு வளர வளர அது அப்படியே விரிந்து கொடுத்தது இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினாவையும் தாயின் கருவறையும் சேர்த்து சொன்னார்கள், இரண்டும் ஒன்றே ஒன்று தான், தாயினுடைய கருவறை போன்று தான் மினா என்று சொன்னார்கள். பரக்கத்தானது. எனவே மக்கா பரக்கத்துங்கிறத நம்ம அனுபவிச்சு பார்த்திருக்கிறோம். அல்லாஹ் அக்பர். மக்காவினுடைய பரக்கத் எத்தனை கோடான கோடி பேர் அங்க வந்துட்டு போறாங்க, வருஷத்துக்கு எத்தனை கோடி பேர் வராங்க அந்த ஒரு ஊர்ல. உலகத்தினுடைய எல்லா நாடுகள்ல இருந்து வராங்க. எல்லா தண்ணி இருக்குது அவங்களுக்கு, தண்ணி கொடுக்கப்படுது, உணவு கொடுக்கப்படுது. ஏதாவது ஒரு வறுமைன்னு சொல்ல முடியுமாங்க? அதுக்கு பேர் பரக்கத். குர்ஆன்ல அல்லாஹ் மக்காவை மதீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த உடனே சஹாபாக்களுக்கு மதீனா பிரச்சனையாச்சு. மதீனாவுடைய சீதோஷண நிலை, கிளைமேட் ஒத்துக்கல, காய்ச்சல் வந்துச்சு. அங்க பெரிய வியாபாரிகள், இங்க விவசாயம், சம்பாதிக்க முடியல, என்ன செய்யறது? மதீனாவுக்கு உள்ள வந்தாங்க. பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, நோய்க்கு மேல நோய். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு துஆ செஞ்சாங்க, ரப்பே மக்காவினுடைய பரக்கத்திற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சாங்க, நான் மதீனாவினுடைய பரக்கத்துக்கு துஆ செய்யறேன், மக்காவுக்கு நீ கொடுத்த மாதிரி ரெண்டு மடங்கு என் மதீனாவுக்கு தந்துரு, என் மதீனாவுக்கு தந்துரு. மதீனா எவ்வளவு பரக்கத்தானதுன்னு அதுக்கு பிறகு உள்ள போனதற்கு பின்னால சஹாபாக்கள் அனுபவிச்சாங்க. பதிமூணு வருஷம் மக்காவுல உழைச்ச உழைப்பு, ஐம்பது வருஷம் உழைச்ச உழைப்புல மதீனாவுக்கு போன உடனே பரக்கத்து பாருங்க, பத்து வருஷத்துல பெரிய வியாபாரிகளாக வந்துட்டாங்க. அப்துல் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு, எத்தனை சஹாபாக்கள் பெரிய பெரிய வியாபாரிகளாக மதீனால மாறினாங்க. எப்படி? இந்த பரக்கத்திற்கான துஆ தான். ஒரு துஆன்னு நினைக்கிறோம், அந்த துஆவினுடைய பரக்கத்தின் வெளிப்பாடு அது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்குடைய பரக்கத்திற்காக துஆ செய்தார். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையில சொல்றாங்க, நான் கொண்டு வந்து பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கொடுத்து, யா ரசூலல்லாஹ் எனக்கு இது துஆ செஞ்சு தாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதஆ ஃபீஹின்ன அல் பரக்கா, பரக்கத்திற்காக அதுல துஆ செஞ்சு என்கிட்ட தந்து, ஹுதுஹுன்ன அபூ ஹுரைரா இதை வச்சுக்கோ, இந்த பைய வச்சுக்கோ, நான் துஆ செஞ்சு ஊதி இருக்கிறேன், எப்பொழுதெல்லாம் உனக்கு பசி வருதோ அப்பொழுதெல்லாம் நீ அதுல இருந்து எடுத்து சாப்பிடு, உனக்கு பசி வரும்போதெல்லாம் எடுத்து சாப்பிடு. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல அந்த பையை வாங்கிட்டு போனேன், எனக்கு எப்பமெல்லாம் பசி வருதோ அப்பொழுதெல்லாம் எடுத்து சாப்பிடுவேன், என் பசி தீர்ந்தது. எவ்வளவு நாள், எத்தனை மாசம், எத்தனை வருஷம்? ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொன்னாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு கொல்லப்பட்ட பொழுது நான் வைத்திருந்த அந்த பை என்கிட்ட இருந்து மிஸ் ஆச்சு, அது வரைக்கும் நான் அந்த பையில இருந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேங்க, எடுத்து சாப்பிட்டு இருந்தேன். எத்தனை வருஷம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட ஒரு மூணு வருஷம், அபூபக்கர் ரலியல்லாஹுனுடைய ஒரு ரெண்டரை வருஷம், உமர் ரலியல்லாஹுனுடைய பத்தரை வருஷம், உஸ்மான் ரலியல்லாஹுனுடைய பன்னெண்டு வருஷம்.
கிட்டத்தட்ட கணக்கு பண்ணி பார்த்தா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாக ஒரு பையில இருக்கிற பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு இருக்கிறாங்க. எப்படி சாத்தியமாச்சு? இதுக்கு பெயர் பரக்கத்துன்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவான ஒரு சஹாபிய மதீனாவுடைய சந்தைக்கு கூட்டு போனாங்க. மதீனாவுடைய சந்தையில போய் நிறுத்தி ஒரு திருகத்தை கொடுத்து ஒரு திருகத்திற்கு ஒரு ஆட்டை வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. அந்த உருவா ரலியல்லாஹு போனாங்க. போயிட்டு ஒரு திருகத்திற்கு ஒரு ஆடு வாங்கினாங்க. ஆட்டை வாங்கிட்டு வர வழியில எதிரில் ஒரு வியாபாரியை சந்திச்சாங்க. அவர் சொன்னார், ஆடு விற்க கொண்டு போறீங்களான்னு கேட்டார். ஆமா, உங்களுக்கு வேணுமா, எவ்வளவுன்னு கேட்டாரு. ரெண்டு திருகம் சொன்னாங்க. சரின்ட்டு அவர் ரெண்டு திருகத்தை கொடுத்துட்டு ஆட்டை வாங்கிட்டு போயிட்டாரு. இவர் ரெண்டு திருகத்துல மறுபடியும் மார்க்கெட்டுக்கு போய் ஒரு திருகத்திற்கு இன்னொரு ஆட்டை வாங்கிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கொண்டு வந்து ஒரு ஆட்டையும் ஒரு திருகத்தையும் கொடுத்தார். ஒரு ஆட்டையும் கொடுத்தார், ஒரு திருகத்தையும் கொடுத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய வியாபார திறமையை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன். எனவே இந்த ஆட்டையும் நீங்களே வச்சுக்கோங்க, ஒரு திருகத்தையும் நீங்களே வச்சுக்கோங்கன்னு கொடுத்துட்டு பாரக்கல்லாஹு ஃபி யமீன், அல்லாஹ் உங்க வியாபாரத்தை சஃபகத் யமீனிக், உங்க வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்வான் போங்கன்னு சொன்னார். இவர் அப்படியே சொல்றாரு, நான் அங்கிருந்து புறப்பட்டு ஒவ்வொரு சந்தையாக வியாபாரம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு என் ஊரு கூஃபாவுக்குள்ள நுழையும் போது நாற்பதாயிரம் தங்க காசுகளோட நான் உள்ள போனேங்க. இதற்கு பெயர் பரக்கத்துங்கிறார். இதுக்கு பெயர் பரக்கத். ஒரு ஆற்றுல தான் ஆரம்பிச்சேன், ஒரு ரூபாயில தான் ஆரம்பிச்சேன். அது எப்படி பல்கி பெருகுதுங்கிறது தெரியாது. அல்லாஹ்வுடைய மறைமுகமான உதவி அது, அல்லாஹ்வுடைய மறைமுகமான உதவி. எனவே இந்த பரக்கத்தை தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பெற்றார்கள். பத்து வயசு பிள்ளை அனஸ் ரலியல்லாஹு கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்துட்டு, யா ரசூலுல்லாஹ் என் பிள்ளைக்கு பரக்கத்துக்கு துஆ செய்யுங்க அப்படின்னு சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு துஆ செஞ்சாங்க. யா அல்லாஹ் இவர் ஆயுள்ல பரக்கத் செய், யா அல்லாஹ் இவர் பொருளாதாரத்துல பரக்கத் செய், யா அல்லாஹ் இவருடைய மக்கள்ல பரக்கத் செய். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்ல ஆமிர்னு ஒரு சஹாபி, அவரு ஒரு இடத்தை கடந்து போகும்போது, ஒரு வீட்டை கடந்து போகும்போது உள்ள இன்னொரு சஹாபி சகுலுன்னு அவர் வீட்டில் குளிச்சிட்டு இருக்கிறார். அன்றைக்கெல்லாம் பெரிய அளவில் மறைக்கிறதுக்கு வசதி இருக்காது. அவர் நல்ல வெள்ளை தோல், பார்க்க அழகா இருப்பார், அவ்வளோ அழகா இருப்பார். மாரைத்து கல் யௌமி ஒலா ஜில்த் அவர் சொல்லிட்டார், இப்படி ஒரு அழகான ஒரு ஆளை இதுவரைக்கும் வாழ்நாள் நான் பார்த்ததே இல்லையே, இவ்வளவு அழகா இருக்கிறார் அப்படின்ட்டார். அவ்வளவுதான். அடுத்த நிமிஷம் அவர் மயங்கி விழுந்துட்டார் சகுல் ரலியல்லாஹு. இவர் கண்ணை போட்டாரு, அவர் உடனே கண்ணுங்கிறது ஆபத்தாங்க. சில நேரங்கள்ல நோயாளியாக்கும், சில நேரங்கள்ல முடக்கும், சில நேரங்கள்ல பொருளாதாரத்தை அழிக்கும், சில நேரங்கள்ல கபருக்கு கொண்டு போயிடும். கண் அவ்வளவு ஆபத்தாங்க. சில நாள் சொன்னாங்க, அல் ஐனு ஹக்கும், கண்ணுங்கிறது சத்தியமானது, யுதுகிலுல் கபர், சில நேரங்கள்ல ஒருத்தனை கபர் வரைக்கும் கொண்டு போய் கூட சேர்த்துருந்தாங்க. நீங்க கண்ணை போட்டுறாதீங்க. இன்னொரு பக்கம் கண்ணுல இருந்து பாதுகாப்பு தேடுறதுக்கு என்ன ஓதனும், குலோது பிறப்பில் குலோது பிறப்பின்னா, இதெல்லாம் பொறாமைக்கும் கண்ணுக்குமாக இறக்கப்பட்டுச்சு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப சொன்னாங்க, இவர் மேல கண்ணை போட்டது யாருன்னு கேட்டாங்க. யார சொல்லல, ஆமீர் தான் அந்த பக்கமா கடந்து போனார். அவரை கூட்டுவாங்கன்னாங்க. அவரை அழைச்சிட்டு வந்து அவரை ஒது செய்ய வச்சு அவருடைய கை கால் முகத்தை கழுகி அந்த தண்ணீர் அவர் மேல ஊத்தி தெளிச்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அநியாயமாக யக்துலு அஹாக்கும், உங்க சகோதரர் நீங்க கொல்ல பார்த்துட்டீங்களான்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்க சகோதரரை கொலை செய்ய பார்த்துட்டீங்களா? அப்பதான் சொன்னாங்க, இதா ரஆ அஹதுக்கும் மா யுஅஜிபுஹு, ஒரு சகோதரர் அவருடைய வளர்ச்சியில எதையாவது ஒண்ணு நீங்க பார்த்தீங்கன்னா ஃபல் யதுஉ லஹு பில் பரக்கா, பாரக்கல்லான்னு சொல்லணும். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்க சகோதரனுடைய வளர்ச்சியை நீங்க பார்க்கிற பொழுது, ஒரு அழகான வீட்டை கட்டியிருக்கிறார் ஒருத்தர், பார்க்கிறீங்க, பாரக்கல்லான்னு சொல்லுங்க. இது யாருடைய மகன்? அவருடைய மகன், பாரக்கல்லான்னு சொல்லுங்க. ஒரு ஒருத்தருடைய வளர்ச்சியை பார்க்கிற பொழுது உங்களுக்கு அது சந்தோஷத்தை தருது, ஆச்சரியத்தை தருதுன்னா பாரக்கல்லான்னு சொல்லுங்க. பாரக்கல்லா, அல்லாஹ் பரக்கச் செய்வாங்கிற வார்த்தை வெறும் நிக்காஹுக்கு மட்டும் சொல்ற வார்த்தை இல்ல, ஒரு மூமினுடைய வளர்ச்சியை பார்த்தா சொல்ல வேண்டிய வார்த்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ் இவருடைய ஆயுள்ல பரக்கச் செய், அனஸ் ரலியல்லாஹு, யா அல்லாஹ் இவருடைய பொருளாதாரத்துல பரக்கச் செய், யா அல்லாஹ் இவருடைய மக்கள்ல பரக்கச் செய். சஹாபாக்கள் பத்து வயசுல செஞ்ச துவா அனஸ் ரலியல்லாஹுக்காக. சஹாபாக்கள்ல கடைசியா மௌத்தானது அனஸ் ரலியல்லாஹு. நூத்தி இருபது வயசு வரைக்கும் வாழ்ந்தார். ஆயுள்ல அல்லாஹ் பரக்கச் செஞ்சான். பொருளாதாரத்துல எல்லாருக்குமே வருஷத்துக்கு ஒரு விளைச்சல்னா அனஸ் ரலியல்லாஹுடைய தோட்டத்துல ரெண்டு விளைச்சல் வரும். எல்லாத்துக்குமே வருஷத்துக்கு ஒண்ணுன்னு வைங்க, அவருடைய தோட்டத்துல மட்டும் விளைச்சல் ரெண்டு ஆகும், மூன்று ஆகும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்போ பொருளாதாரத்துல பறக்க செஞ்சான், மக்கள் அல்லாஹ் பறக்க செஞ்சான். பேர பிள்ளைங்க மட்டுமே தொண்ணூத்தி எட்டு பேர். அனஸ் ரலியல்லாஹுவோட பேர பிள்ளைங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், மக்களை விடுங்க, பேர பிள்ளைங்க மட்டுமே வீட்டுல தொண்ணூத்தி எட்டு பேர் கிட்ட இருப்பாங்களா? அல்லாஹ் மக்கள்ல பறக்க செஞ்சான், பேர பிள்ளைங்கள அல்லாஹ் பறக்க செஞ்சான். வாயில்ல பறக்கத்து பிள்ளைங்களுக்கு நம்ம துவா செய்யும் போது அதிகத்தை கொடுன்னு கேட்க கூடாது. நாமளே அல்லாஹ்ட்ட துவா செய்யும் போது எனக்கு அதிகமா தான், அது அதிகமா தான், இது அதிகமா தான் கேட்க கூடாது. அல்லாஹ் நீ தரத பரக்கத்தா தான் கேட்கணும், நீ எனக்கு பரக்கத்தா கொடு, அபிவிருத்தியா கொடு. எனவே பரக்கத்துகளை தேடுகிற காலம் அது. அனஸ் ரலியல்லாஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில அதை அனுபவிச்சாங்க. பெரியவங்கள்ட்ட இருந்து பெத்துக்கிறோம், குர்ஆன்ல இருந்து நம்ம பெத்துக்கிறோம், ஜம்ஜம்ல இருந்து பாருங்க. அது என்னங்க, ஒரு சின்ன கிணறு தானங்க, ஒரு சின்ன ஊற்று தானே, உலகம் முழுக்க போகுது. வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை, ஒரு அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் இல்ல, வருஷத்துக்கு ஒரு தடவை கிடையாது, வருஷம் முழுக்க போய்கிட்டே இருக்குது. அது ஒரு சின்ன ஊற்று தான், அதுக்கு பேர் பரக்கத்து, அதுக்கு பேர் பரக்கத்து. எனவே பரக்கத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அந்த பரக்கத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறுகிற காலம் ரஜபு, ஷாபான், ரமலானுடைய காலங்கள். இல்லாமல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையினுடைய அனைத்திலேயும் அல்லாஹ் பரக்கத்தை தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.